ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியலில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லி சீரியலில் இன்னைக்கு மட்டும் என்னங்க புதுசாக நடந்துற போகுது? எப்பயும் போல தான் மல்லிக்கு மறுபடியும் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ராஜேஸ்வரி மேடம் சொல்கிறாங்க விஜய் கிட்ட, ரேணுகா உன்னோட முதல் மனைவி தானே, ரேணுகா கழுத்துலேயே நீ தாலி கட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ரேணுகாவையும் சேர்த்து தூண்டி விட்டுறாங்க. அதுதான் சாக்குன்னு ரேணுகாவும் பொடிச்சுக்கிட்டாங்க. ஆமாம், நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ நீங்கள் இன்னும் என்ன மனைவியாக ஏற்றுக்கல அப்படி தானே? அப்புறம் நான் எதுக்கு இங்கே இருக்கணும், நான் போய் சாக போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பழைய மணியே அவங்க ட்ராமாவை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க எங்கே தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணிடுவாங்களோன்னு விஜய் பயந்துக்கிட்டு போகாத ரேணுகா போகாத ரேணுகான்னு கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ரேணுகா கேட்கல, மீறியும் போகிறாங்க. சரி ரேணுகா, நான் உன் கழுத்தில் தாலி கட்டுறேன், நீ வந்துரு அப்படின்னு சொன்னதுனால இதை கேட்ட சுடருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படியே மல்லியை முறைச்சு பார்த்துக்கிட்டே வந்து நின்றுடுறாங்க. மல்லிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அவங்க ரொம்ப அப்செட் ஆகி நிற்கிறாங்க. அவங்க எப்படி இருக்காங்களோ இல்லையோ, அதை பார்க்கும்போது நம்மளுக்கு தான் ரொம்ப அப்செட் ஆகுது. வடிவேல் படத்துல வர மாதிரி விஜய்க்கு உண்மையே புரிய மாட்டேங்குதே, பேசாம டிவி ஸ்கிரீனை உடச்சு போய் நம்மளே விஜய் கிட்ட உண்மையை சொல்லிட்டு வரலாமான்னு கூட நம்மளுக்கெல்லாம் தோணுது.
உங்களுக்கும் அது மாதிரி தோணுதானே கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் தான் விஜய்க்கு மல்லி ஞாபகம் வருது. உடனே மல்லியை பார்க்குறாங்க. மல்லி ஒரு மாதிரியா கோவமா பார்க்கவும் விஜய் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் ரேணுகா வெண்பாவோட அம்மா இல்லையா, அதனால தான் மல்லி ஒத்துக்கிட்டேன், உனக்கு நான் என்னைக்கும் உனக்கான இடம் என் மனசுக்குள்ளே எப்பயும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. மனசுக்குள்ளே நினச்சி என்ன பண்ணுறது? இன்னொரு சைடு மல்லியும் நினைக்கிறாங்க, நீங்கள் மனசார ஒத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் விஜய், இருந்தாலும் இந்த கண்டத்துலேருந்து உங்களை எப்படி காப்பாற்ற போறேன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த விஷயம் கதிரேசன் சாருக்கு தெரிய வருது. உடனே கதிரேசன் சாரு ஒரு ஜோசியக்காரையே கையோட அழைச்சிட்டு வந்துடுறாரு. எப்படியோ நீங்கக்குள்ள பேசி நல்ல முடிவா எடுத்துட்டீங்க, அதுவே போதுமாப்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை வச்சுக்கோன்னு சொல்லி நல்ல நாள் பார்க்க சொல்றாங்க. அவரும் அடுத்த மாசம் முதல் வெள்ளிக்கிழமையே நல்ல நாளுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவர் வேற தேதியெல்லாம் குடிச்சு கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் கதிரேசன் சாரு அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சுக்கலாமாப்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிடுறாங்க. விஜய் ரேணுகா காலத்துல தாலி கட்டிடுவாரா, மல்லி நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.